நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளை போற்றி. என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் துன்புறுத்துவது போல, எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் துன்புறுத்துவதைப் போல அன்பு இல்லாத உயிர்களை அறக்கடவுள் துன்புறுத்தும். வள்ளுவர் பெருமானின் அறநெறியை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அருளிய தெய்வத்தின் குரல். அன்பு என்பதுதான் மனித பிறவியின் மனித வாழ்க்கையின் அடிப்படையாகும். இந்த அன்பை சகல ஜீவ ஜட பிரபஞ்சத்திற்கும், சகல ஜீவ ஜட பிரபஞ்சத்திற்கும் மூலமாக இருக்கின்ற பரமாத்மாவிடம் திருப்பி விடுவதுதான் பக்தி. இந்த உலகம் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கும் அந்த பரம்பொருள், அந்த பரமாத்மாவிடம் நாம் காட்டும் அன்புதான் பக்தி. இந்த உலகத்துல எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, எவ்வளவோ உயிர்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருக்கும் அந்த பரமாத்மாவிடம், அந்த பரம்பொருளில் நாம் வைக்கும் அன்புதான் பக்தி. நமக்கு அந்த பரமாத்மாவே ஆதாரம் என்பதால் அதனிடம் மனசை திருப்ப பழக்கினால் சுலபமாக அது அங்கே ஈடுபட்டு நிற்கிறது. நாம் வருவதற்கு காரணமான அந்த பரமாத்மாவிடம் நாம் நமது அன்பை செலுத்தும் பொழுது அந்த அன்பானது அப்படியே நிலையாக நிற்கிறது. அந்த அன்புதான் பக்தியாக மாறுகிறது. பாவ சிந்தனையே இல்லாமல் போய் ஏற்கனவே ஜன்மாந்தரங்களாக ஏற்றி கொண்டிருந்த பாவ வாசனைகளும் பகவத் ஸ்மரணத்தினால் கரைந்து கரைந்து மனசானது பரமாத்மா ஒன்றையே கெட்டியாக பிடித்துக் கொள்கிற ஜகாக்கிரை நிலை லபிக்கிறது. இப்போ அந்த பகவான் மேல, இந்த உலகத்துக்கு ஆதாரமா இருக்கிற அந்த பகவான் மேல நம்ம அன்பு செலுத்த செலுத்த என்னாகும், ஒரு கட்டத்துல அது பக்தியாக மாறி நம்ம மனசுல பாவ சிந்தனையே வராது. தர்மத்திற்கு புறம்பான சிந்தனை நம்ம மனதில் உதிக்காது. அதுக்குதான் அந்த பரமாத்மா தினமும் நம்ம அவர் மேல அன்பு செலுத்தணும். அந்த மாதிரி அன்பு செலுத்தும் பொழுது பாவ சிந்தனை எதுவுமே நம்மளுக்கு உதிக்காது. அது மட்டும் இல்ல, நாம் இந்த பிறவியிலோ இல்ல முற்பிறவியிலோ செய்த பாவங்கள் எல்லாம் கரைந்து போய்விடுகிறது.
எல்லா பாவமும் கரைந்து போய் மனசு அப்படியே சுத்தமா ஆயிடும். அந்த சுத்தமா இருக்கும் பொழுது மனதில் ஆனந்தம் நமக்கு உதிக்கிறது. அந்த ஆனந்தம் தான் நிலையான ஆனந்தம், பரமானந்தம். அதாவது மனசு அடியோடு இல்லாமல் போவதற்கு முந்தியபடி இப்படி ஒன்றே ஒன்றை மட்டும் மனசால் பிடித்துக் கொள்வதுதான். இந்த மனசுன்னு ஒண்ணு இருக்கு பத்தேலா, இந்த மனசுங்கிறதே நம்ம மறந்துடணும். அது எப்ப மறப்போம்னா, பகவான் நாமத்தை சொல்லி சொல்லி பகவானை நினைச்சு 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 மனசு தூய்மையா ஆன பிறகு அந்த மனசு என்று ஒன்று இருப்பதே நாம் மறந்து விடுவோம். அந்த நிலையை தான் நாம் எட்ட வேண்டும் நமது பக்தியினால். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.